இன்றைய உலகில ஆறாவது விரலாக நம் கைகளில் எப்போதுமே கைத்தொலைபேசிகள் தவழ்கின்றன. இந்த யுகத்துல டெக்ஸ்ட் உரையாடல்களில் வார்த்தைகளை அதிகரிக்காமல் சுருக்கமாக சட் செய்வது பெரும் கலையாக எல்லோருடையுமே காணப்படுகின்ற ஒரு ஆர்வம் என்றே சொல்லலாம். முன்பு சேட்களில் ஓகே என்று குறிப்பிடப்பட்ட சொல் ஓகேவாகி பின்னர் கே என்று சுருங்கி போனது போல இமோஜி பயன்பாடும் வெகுவாக அதிகரித்துள்ளது. இப்போதைய இளைஞர்கள் எமோஜிகள் மூலமே சமூக ஊடகங்கள்ல வாட்ஸ்அப் மெசேஞ்சர்களில் நீண்ட நேரம் அரட்டை அடிக்கிறார்கள். ஆரம்பத்திலேயே சிரிப்பு, அழுகை, கோபம், மகிழ்ச்சி என பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொம்மை சித்திரங்கள் எமோஜிகளாக அறிமுகமாயின. இது இளைஞர்கள் மத்தியில வரவேற்ப பெறவே அரட்டைகளில் நிரந்தர இடத்தை பிடித்து எமோஜி அரட்டைகள் வளர்ந்தன. இப்படிப்பட்ட எமோஜிக்கு உயிர் வந்தால் எப்படி இருக்கும் என தெரியுமா? இந்த சுட்டி பெண்ணின் ரியாக்ஷனை பாருங்க, அசந்தே போகும்படியா இருக்கிறது. இந்த காணொலியானது சமூக வலைதளங்களிலே வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சரி, ஓகே, நான் சொல்றத நீ பண்ணணும். பாப்பா எப்படி சோகமா பாப்பாங்க? சரி, ஓகே. பாப்பா எப்படி ஹாப்பியா இருக்கும்? பாப்பா எப்படி அந்த வை கட்டுவாங்க?